ஒரு அழகான காட்டுல சிட்டு என்ற அணில் ரொம்ப நாளா வசித்து வந்தது. ஒரு நாள் சிட்டு உணவு தேடி காடு முழுக்க அலைந்து கொண்டிருந்தது. அப்போது ஒரு புதருக்கு அடியில் மின்னும் மந்திர கொட்டை அதற்கு கிடைத்தது. சிட்டு அதை தொட்டதும் அந்த மந்திர கொட்டை இன்னும் பிரகாசமாக மின்னியது. அங்கிருந்த ஒரு ஆந்தை, சிட்டு, இது இருளை போக்கும் மந்திர கொட்டை, மெல்ல இருட்டியது. காட்டிலிருந்த மற்ற விலங்குகள் எல்லாம் பயப்படத் தொடங்கியது. வழி தெரியாமல் மற்ற குட்டி விலங்குகள் காட்டில் அழுது கொண்டிருந்தன. இதை பார்த்த சிட்டு தன் மந்திர கொட்டையை உயர்த்தி பிரகாசமாக ஒளிர வைத்தது. இருட்டில் பயந்த நண்பர்களுக்கு சிட்டு வெளிச்சம் காட்டி வழி நடத்தியது. சிட்டு அந்த மந்திர கொட்டையை ஒரு மரத்தின் மேல் வைத்தது. காடே ஒளியால் நிரம்பியது. எல்லா விலங்குகளும் மகிழ்ச்சியுடன் சிட்டுவுக்கு நன்றி சொல்லியது. அந்த வெளிச்சத்தில் அனைத்து விலங்குகளும் சந்தோஷமாக விளையாடின. உதவி செய்வதே உண்மையான மகிழ்ச்சி. நீங்களும் மற்றவர்களுக்கு உதவி செய்து பாருங்கள்.